திருவாரூரின் தெய்வீக களஞ்சியத்தில் ஒன்று. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல இருபத்து நான்காவது திவ்ய தேசமா போற்றப்படும் சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் கோவில். வியக்க வைக்கும் வரலாறு. இந்த கோயில் Kumbabishekam கடந்த மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வெகு விமரிசையா நடந்துச்சு. மனதை மயக்கும் பக்தி பரவசம். வாங்க மக்களே, இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேக நிகழ்வுகளை பார்த்துக்கிட்டே கோயிலை பத்தின அற்புத தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். திருவாரூர்ல அமைஞ்சிருக்க சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல இருபத்து நான்காவது திவ்ய தேசமா ரொம்ப பெருமையா பேசப்படுது. இங்க மூலவர் Thalasayana Perumal, உற்சவர் கிருபாசமுத்திர பெருமாள்னு ரெண்டு பெயரோட அருள் பாலிக்கிறாரு. தாயார் திருமாமகள் நாச்சியார், உற்சவர் தாயார் தயாநாயகி. இந்த தெய்வங்கள் நம்ம பக்தர்களுக்கு அருளையும் மன அமைதியையும் அள்ளி அள்ளி தர்றாங்க. வியாக்கிரபாதர்னு ஒரு முனிவர் சிதம்பரத்துல தவம் பண்ணி மோட்சம் பெற ஆசைப்பட்டாரு. நடராஜ பெருமானோட வழிகாட்டுதலின்படி சிறுபுலியூர் வந்து பெருமாளை வணங்கி முக்தி பெற்றாரு. இந்த வரலாற்று சிறப்பு கோவிலோட பெருமையை இன்னும் அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்ல, Thirumangai Azhwar ஆல் மட்டும் பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள் கோயிலுங்கிறது ஒரு தனிச்சிறப்பு. இங்க கருடனுக்கு பூமிக்கு அடியில ஒரு சன்னதியும் ஆதிசேஷனுக்கு மிக உயரத்துல ஒரு சன்னதியும் இருக்கு. Thirumangai ஆழ்வாருக்காக பெருமாள் மிகச்சிறிய வடிவில் புஜங்க சயனத்தில் பள்ளி கொண்டுள்ளார். கருடனுக்கு பெருமாள் அபயம் அளித்த இடம் இது. பெருமாள் குழந்தை வடிவில் சயனத்தில் இருக்கும் சிறப்பும் இங்கிருக்கு. இந்த தெய்வீக தலத்துல Naga Dosham நிவர்த்திக்கும் மற்றும் மக்கட்பேருக்கும் தனி பெருமை உண்டு. இத்தலத்து பெருமானை பூஜித்து வைகுண்டம் அடைஞ்ச வியக்ரபாதரை பெருமாளின் திருவடிகளுக்கு பக்கத்திலேயே பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறாங்க. சமீபத்துல இந்த கோவில்ல மகா Kumbabishekam ரொம்ப சிறப்பா நடந்துச்சு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்துகிட்டு பெருமாளோட அருளை பெற்றாங்க. இந்த தெய்வீக நிகழ்வு கோவிலோட ஆன்மீக முக்கியத்துவத்தை மறுபடியும் உறுதிப்படுத்துச்சு. கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் அவங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேற பெருமாளை மனமுருகி வேண்டுறாங்க. இங்க இருக்கிற தெய்வீக சூழல் பக்தர்களுக்கு மன அமைதியையும் நம்பிக்கையையும் கொடுக்குது. கோவிலோட சுற்றுப்புறம் ரொம்ப அழகா அமைதியான சூழலோட இருக்கு. இங்க வர்ற பக்தர்கள் இயற்கை எழிலோட உள்ள இந்த அமைதியான சூழல்ல மன அமைதி அடைகிறாங்க. சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் கோவில் வரலாற்று மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு புனித தலமாவும் இருக்கு. இந்த தெய்வீக கோவிலுக்கு ஒரு முறையாவது வந்து பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. இந்த சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் கோயிலுக்கு எப்படி போறதுன்னு தானே கேக்குறீங்க? மயிலாடுதுறையில இருந்து திருவாரூர் போற வழியில கொல்லுமாங்குடி நிறுத்தத்துல இருந்து கிழக்க இரண்டு கிலோமீட்டர் தூரம் போக இத்தலத்தை அடைஞ்சிடலாம். கும்பகோணத்துல இருந்து காரைக்கால் போற வழியில கொல்லுமாங்குடி பேருந்து நிறுத்தத்தை அடையலாம். அப்புறம் அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சிறப்பான தகவல் தந்திருக்கும். அப்ப நம்ம வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்தர்கள் உங்களுடைய பொருள்களையும் உடைமைகளையும் குழந்தைகளையும் மிக மிகவும் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். திருடர்கள் இருப்பார்கள். பக்தர்கள் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும்.
போயிடுறாங்க, வர்றவங்க போயிடுவாங்க. தாயார் போயிட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க.
தங்கள் அணிந்திருக்கும் நகைகளை மிக மிகவும் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
சாத்திட்டாங்க.
பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் அணிந்திருக்கும் நகைகளையும் பைகளையும் செல்போன் மற்றும் பைகளை மிக மிகவும் கவனமாக பொதுமக்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
பெருமாள் வர்றாரு. தாயார் அப்படி போயிட்டாங்க, பெருமாள் மட்டும் வர்றாரு.
கோவில் முழுவதும் கோவில் முழுவதும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. கோவில் முழுவதும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. கேமரா மூலமாக காவல்துறையினர் கண்காணிக்கப்படுகிறார்கள். காவல்துறையினர் மூலமாக கண்காணிக்கப்படுகிறார்கள். உங்களுடைய பொருள்களையும் உடைமைகளையும் மிக மிகமாக கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
கோவிந்தா நாராயண. வராரு பாரு. கோவிந்தா.